ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள இமானுவேல் சேகரனின் நினைவு நாள் அந்த விழாவை முன்னிட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வில் ஏற்பட்ட கலவரத்தில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும், இது தொடர்பாக மத்திய அரசு குழு அமைத்து விசாரித்து சம்பந்தப்பட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க அந்த உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தது. சம்பவம் நடந்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் இதனுடைய விசாரணை முடிந்த முடிவடைந்ததா இல்ல முடிவடையவில்லையா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதா என்பது குறித்து தனக்கு எந்த தகவலும் இல்லை எனவும், இந்த வழக்கை நானும் ஒரு மனுதாரராக இருந்ததாகவும், ஆகவே வழக்கின் நிலை குறித்து தெரிய வேண்டும், அப்போதைய சம்பவத்தில் தொடர்புடைய காவல் அதிகாரிகள் சந்தீப் மிட்டல் உள்ளிட்ட பல உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறதாகவும், எனவே இந்த வழக்கின் விசாரணை நிலையை அறிந்து கொள்வதற்காக ஆர்டிஐ அறிக்கை மூலம் வந்து கேள்வி எழுப்பியிருந்ததாகவும், ஆனால் அந்த மனுவை நிராகரித்து சிபிஐ பதில் அளிக்கவில்லை என வந்து தெரிவித்திருக்கிறார். இது ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே தூ அந்த பரமக்குடி துப்பாக்கிச்சூடு விசாரணை தர இயலாது என குறிப்பிட்டதை உத்தரவை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவின் மீதுதான் நீதிபதி இந்த விசாரணையில் சிபிஐ விசாரணை அறிக்கையை கொடுப்பது குறித்து சிபிஐ தரப்பில் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூலை ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். பிரியங்கா.